ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு என்ன போர்லையா போய் இதுலையா போய் சண்டையா போட்டாங்க? எல்லையில். தொழில்நுட்ப வளர்ச்சி, இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு. வாங்கி கொடுத்தவர் பாரத பிரதமர், கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர்கள். இவர்கள் தான் எந்தெந்த இது வாங்கணும், நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம், எதிரிகள் வந்தால் எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னிப்பாக. முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யாரை? பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர். அதை விட்டு ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்து திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க.
அனைத்து முன்னாள் படை வீரர்கள், இந்நாள் படை வீரர்கள், துணை ராணுவ வீரர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி அன்று ஜம்மு காஷ்மீரில் பெஹல்காம் என்ற இடத்தில் பாகிஸ்தானி தீவிரவாதிகளின் கோழைத்தனமான செயலில் அப்பாவி மக்கள் இறந்து இன்றைய நாள் வரை மத்திய அரசும் மாநில அரசுகளும் செயல்பாடுகள் எல்லாமே நாம் அறிந்ததே. இந்த சோகமான கோழைத்தனமான செயலால் நமது நாடு முழுவதும் தற்போது ஆழ்ந்த துக்கத்தில் இருக்கின்றது. நமது இராணுவத்தின் மனோபலத்தை உயர்த்துவதற்கு அனைத்து மாநிலங்களிலும் முதலமைச்சர்கள் பலவிதமான திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் ஜம்மு காஷ்மீரின் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஒமர் அப்துல்லா அவர்கள் தரை வழியாக பூஞ்ச் செக்டர் எல்லையில் சென்று இராணுவ வீரர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து வருகிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் நமது தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முன்னாள் படைவீரர்கள், காவல்துறை, மாணவர்கள் மற்றும் பொதுமக்களை சேர்த்து சோலிடாரிட்டி ராலி நேற்று நடைபெற்றது.
நமது ராணுவ வீரர்கள் மிக கூர்மையாக, பொறுமையோடு, பொறுப்போடு, விவேகத்தோடு, ஆற்றலோடு, நாட்டுப்பற்றோடு ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் எதிரி நாட்டை தற்போது பாகிஸ்தானை தலை குனிய வைத்துள்ளது. இந்த சோகமான சூழ்நிலையில் நேற்று முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜ் அவர்கள் தற்போது நடந்த ஆபரேஷன் சிந்தூர் போரில் ராணுவ வீரர்கள் எந்த விதமான செயல்பாடுகளும் செய்யவில்லை என்றும், ராணுவ வீரர்களின் செயல்பாடுகள் தேவையற்றது என்றும் அறிக்கை விடுத்துள்ளார்.
இதை விட்டுட்டு இன்னைக்கு என்னமோ ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு என்ன போர்லையா போய் இதுலயா போய் சண்டையா போட்டாங்க எல்லையில? தொழில்நுட்ப வளர்ச்சி, இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு. வாங்கி கொடுத்தவர் பாரத பிரதமர், கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர்கள். இவர்கள் தான் எந்தெந்த இது வாங்கணும், நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம், எதிரிகளை, எதிரிகள் வந்தா எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னிப்பாக. முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யார? பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர். அதை விட்டு ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சு திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க.
இன்றைய நாளில் அனைத்தும் டெக்னாலஜி தான். Prime Minister, Defence Minister, Home Minister இவர்களால் ட்ரோன் வாங்கி கொடுக்கப்பட்டது. அதெல்லாமே ஒரு பையில போட்டு பாகிஸ்தான் எல்லையில் சென்று போடப்பட்டது என்ற தொனியில் அவர் பேசியுள்ளார். திரு செல்லூர் ராஜ் அவர்களே, தாங்களுக்கு அரசியல் பேசுவது தாங்கள் உரிமை. ஆனால் ராணுவ வீரர்களை குறித்து தாங்கள் பேசுவதற்கு இந்த அறிக்கையிலிருந்து தாங்கள் அடிப்படை தகுதியற்றவர் என்று புரிகிறது.
திரு செல்லூர் ராஜ் அவர்களே, நீங்க மிகப்பெரிய விஞ்ஞானி, மிகப்பெரிய சயின்டிஸ்ட். நீங்கள் PWD மினிஸ்டரா இருக்கும் போது நதிநீர் சேமிப்பு திட்டம், அதற்காக நதிகளில் தெர்மோகோல் விரித்தவர். அப்படிப்பட்ட நீங்கள் ராணுவ வீரர்களை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது. திரு செல்லூர் ராஜ் அவர்களே, தாங்களின் இந்த பொறுப்பற்ற, அறிவற்ற, நாட்டுப்பற்றற்ற ராணுவ வீரர்களின் அவமதிக்கும் இந்த அறிக்கையை தாங்கள் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் முன்னாள் படை வீரர்களின் திரு செல்லூர் ராஜ் அவர்களின் அறிக்கைக்கு எதிராக கண்டன போராட்டங்கள் நடக்கும். நான் Tamil Nadu Ex-Servicemen Convention Organisation President M Palani. எனது இந்த வீடியோவை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முன்னாள் படை வீரர்களும் பார்த்து உங்கள் கருத்துக்களை அறிவிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். வந்தே மாதரம்.